Ramanathapuram பாம்பன் பாலத்தில் கடல் நீர் உள்வாங்கியதால் மீனவர்கள் அச்சமடைந்துள்ளனர். அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது தொடர்பான விவரங்களை செய்தியாளர் மதன் வழங்க கேட்கலாம். மதன், துறை சார்ந்த அதிகாரிகள் என்ன தெரிவிக்கிறாங்க, விவரங்களை பகிர்ந்துக்கங்க மதன்.
வணக்கம் அரசி. அதாவது ராமேஸ்வரம் அடுத்த பாம்பன் தெற்குவாடி முந்தல்முனை பகுதியில் கடல் நீர் சுமார் 200 மீட்டருக்கு மேல் உள்வாங்கி காணப்பட்டதால் அப்பகுதியில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த நாட்டு படகுகள் தரை தட்டி காணப்படுகிறது. மேலும் படகுகளை மீட்கும் பணியில் மீனவர்கள் ஈடுபட்டு வருகின்றனர். அதாவது ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரம் அடுத்த பாம்பன் தெற்குவாடி மற்றும் முந்தல்முனை கடற்கரை பகுதியில் இருந்து சுமார் 100க்கும் மேற்பட்ட நாட்டு படகுகளில் அப்பகுதியைச் சேர்ந்த மீனவர்கள் மீன்பிடி தொழில் செய்து வருகின்றனர். இந்த நிலையில் இன்று காலை கடல் நீரானது சுமார் 200 மீட்டர் தொலைவிற்கு உள்வாங்கி காணப்பட்டதால் அப்பகுதியில் நிறுத்தப்பட்டிருந்த சிறிய ரக நாட்டு படகுகள் தரை தட்டி காணப்பட்டது. மேலும் கடல் பகுதியிலிருந்து சிறிய ரகை பாசிகள், கடல் சிப்பிகள், கடல் புற்கள், பவளப்பாறைகள் என அனைத்துமே வெளியே தென்பட்டன. மேலும் இது குறித்து மீனவர்கள் யாரும் அச்சப்பட வேண்டாம் என மத்திய கடல் மீன் ஆராய்ச்சி நிலைய விஞ்ஞானிகள் தெரிவித்துள்ளனர். காலநிலை மாற்றம் காரணமாகவே கடல் நீரானது சுமார் 200 மீட்டருக்கு முந்தல் முனை, தெற்குவாடி உள்ளிட்ட பகுதிகளில் உள்வாங்கி காணப்படுவதாகவும் மீண்டும் இயல்பு நிலைக்கு திரும்பிவிடும் என மத்திய கடல் மீன் ஆராய்ச்சி நிலைய விஞ்ஞானிகள் தெரிவித்துள்ளனர். மேலும் மீனவர்கள் தரப்பில் தெரிவிக்கும் பொழுது கடல் நீர் உள்வாங்கி காணப்படுவதால் தற்போது படகுகள் அனைத்தும் தரை தட்டி காணப்படுவதாகவும், மேலும் கடல் நீர் இயல்பு நிலைக்கு திரும்பினால் மட்டுமே தரை தட்டி நிற்கக்கூடிய சிறிய ரக நாட்டு படகுகளை மீட்டு தொழிலுக்கு செல்ல முடியும் என அப்பகுதியை சேர்ந்த மீனவர்கள் தெரிவிக்கின்றனர். அரசி.
விவரங்களுக்கு நன்றி மதன்.